வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் ரிஷப ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி முதல் ஜூன் வரை உள்ள காலகட்டத்தில் எடுத்த காரியங்களில் ரிஷபராசி அன்பர்கள் பெருமளவு வெற்றி பெறுவார்கள். தொழிலை ரிஷபராசி அன்பர்கள் திடம்பர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்துவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகள் நண்பர்களுடன் சேர்ந்து திட்டமிட்டு ஈடுபடுவார்கள். வழக்கு விஜயங்களில் கண்டிப்பாக எதுவும் ஏற்படாது. எதிர்பார்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்குள்ள எதிர்ப்புகளும் ஏற்படாது. கடன் வாங்கும் சூழ்நிலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படாது. வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். குடும்பத்தில் சுற்றுலா சென்று கண்டிப்பாக நீங்கள் வருவீர்கள். பங்கு வர்த்தகத்தில் தொடர் வருமானம் சிறிதாக இருந்தாலும் வந்து கொண்டே இருக்கும். சமுதாயத்தில் உயர்ந்ததை நீங்கள் சிந்திப்பீர்கள். அரசு துறையில் எதிர்பார்த்த உதவிகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கும் நாணயமும் போன்ற விஷயங்களில் முன்னேற்றமான போக்கை காண்பீர்கள். புதிய தொழில்களை தைரியமாக நீங்கள் தொடங்குவீர்கள். பொருளாதார சிறப்பால் நல்ல வருமானம் தரும் சேமிப்பு திட்டங்களிலும் சேர்வீர்கள். சொத்துக்களை வாடகைகளுக்கு விட்டு அதன் மூலம் நிரந்தர வருமானம் காண்பீர்கள். வசிக்கும் வீட்டை நவீனமாக புதுப்பீர்கள். சிலருக்கு வெளிநாடு சென்று வர வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக உயரும். குழந்தைகளின் அன்பை நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெறுவீர்கள். ஜூலை ஆண்டு இறுதி வரை காலகட்டத்தில் மனதில் எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உயர்ந்தவர்களிடம் சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர்கள். தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டாகும். புதிய வாய்ப்புகள் மூலம் மேன்மை உண்டாகும். உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்கள் தேவையான ஆலோசனைகளை வழங்குவார்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகளை ரிஷபராசி என்பவர்கள் இந்த ஆண்டு வாங்குவார்கள். தைரியமான பேச்சுக்களால் உங்கள் செயல்களை திறம்பட நீங்கள் நடத்துவீர்கள். அனைத்து விஷயங்களிலும் நடுநிலையோடு நடந்து கொண்டு நண்பர்களின் ஆதரவை நீங்கள் இந்த ஆண்டு தக்க வைத்து கொள்வீர்கள். கடன்கள் வசூலாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக அதிகரிக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பினாலும் பங்கு வர்த்தகத்தின் மூலம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வீர்கள். பெற்றோர் வழியில் ஆதரவான சூழ்நிலை நிலவும். உடல் ஆரோக்கியம், மனவளம் இரண்டும் சிறப்பாக தொடரும். எதிர்ப்புகள் குறையும். வெளியில் கொடுத்திருந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி விடுவீர்கள். உங்களை முகத்தருகே செல்லும் கவனமாக இருக்கவும். ஜாமீன் விஷயங்களில் நன்றாக சிந்தித்து செயல்படவும். பிரபலமான முன்னேற்றத்திற்கான அஸ்திவாரம் ஏற்படுத்தக்கூடிய நேரம் இது ரிஷபராசி அன்பர்களுக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அலுவலகத்தில் நிலவும் இறுக்கமான சூழ்நிலையை சிக்கிக்கொண்டாலும் அசாத்திய துணிச்சலில் வெற்றியை ரிஷபராசி அன்பர்களுக்கு தேடி வரும். சிலருக்கு விரும்பிய இடங்களில் இடமாற்றம் கிடைக்கும். பயணங்களில் மன நிம்மதியை தரும். கோபத்தை குறைத்து கொண்டு சச்சரவுகள் இல்லாமல் பணியாற்றி அலுவலகத்தில் உள்ள அந்த அஸ்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் சரியான நேரத்தில் கை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன்கள் கிடைக்கும். சந்தையிலும் போட்டிகள் இராது. தன்னம்பிக்கையுடன் திகழ்வீர்கள். கூட்டாளிகளும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். விவசாயிகளுக்கு விளைச்சல் நன்றாக இருக்கும். புதிய நிலங்களை நீங்கள் வாங்குவீர்கள். தரமான விதைகளை நீங்கள் பயிரிடுவீர்கள். சில குறுகிய கால பயிர்களை பயிரிட்டு லாபமடைவீர்கள். கடன்களை கடைந்து நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தின் பாராட்டுக்கள் கிடைக்கும். தொண்டர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கே. பேச்சுக்கு மதிப்பு உயரும். கட்சியில் உயர் பதவிகளை உங்களை தேடி வரும். பாராட்டு மலையில் கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நனைவீர்கள். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை உடனுக்குடன் நீங்கள் பெறுவீர்கள். காலதாமதமான பணமும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். ரசிகர்களின் ஆதரவு அமோகமாக இருக்கும். உங்களின் முயற்சியை மற்றவர்கள் கண்டிப்பாக பாராட்டுவார்கள். பெண்களின் எண்ணங்களை நினைத்தது போல் பூர்த்தியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விமர்சையாக திருமணம் நடக்கும். வருமானம் நன்றாக இருக்கும். புனித திருத்தலங்களுக்கு நீங்கள் சென்று வருவீர்கள். குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய நேரங்களில் மௌனம் சாதித்து பிரச்சனை பெரிதாகாமல் பார்த்து கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியிலும் விளையாட்டிலும் தேர்ச்சி பெறுவீர்கள். ஆசிரியர்களின் பாராட்டுதலை பெறுவீர்கள். அதிக மதிப்பெண்களை பெற போதிய பயிற்சியை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பரிகாரம் நீங்கள் ஸ்ரீ ஐயப்பனை வழிபட்டு வரவும். இந்த ஆண்டு உங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நன்மையே நடக்கும். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். நன்றி.